நாங்கள் எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சி போய் தான் இருக்கார்.
சொல்லிட்டு என்னோட இது என்னங்கன்னா, அவர் கரூர் கண்டிப்பாக வரணும். என்னோட இது அவர் கண்டிப்பாக ஜெயிக்கணும். நாங்கள் ஜெயிக்க வைக்குவோம், கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்க வைக்குவோம், கண்டிப்பாக அவர் வரணும். எனக்கு அது ஒன்று மட்டும் தான் தெரியும், கண்டிப்பாக வரணும்னா அவர்
கரூர் துயரச் சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இருபது லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தவெக தலைவர் Vijay பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் வீடியோ கால் மூலம் பேசி ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் கரூருக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை Vijay சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கரூரில் மண்டபம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டதாக தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் குடும்பத்தினரையும் சென்னைக்கு அழைத்து வர Vijay முடிவு செய்தார். கரூரில் இருந்து சென்னைக்கு பேருந்து மூலம் இறந்தவர்களின் குடும்பத்தினர் வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் தங்குவதற்காக மாமல்லபுரத்தில் உள்ள ஃபோர் பாயிண்ட்ஸ் ஹோட்டலில் ஐம்பது அறைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு இரவு தங்க வைக்கப்பட்டனர். முப்பத்தி எட்டு குடும்பங்களில் முப்பத்தி ஏழு குடும்பங்கள் சென்னைக்கு வந்ததாகவும் அதில் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இறந்தவர்களின் குடும்பத்தினரை சந்திக்க காலையிலேயே Vijay கட்சி நிர்வாகிகள் யாரையும் அழைத்துச் செல்லாமல் தனியாக ஃபோர் பாயிண்ட்ஸ் ஹோட்டலுக்கு சென்றார். ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனி அறையில் தனித்தனியாக சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்டு அறிந்து அவர்களிடம் நீண்ட நேரம் பேசியுள்ளார். கிட்டத்தட்ட இந்த சந்திப்பு எட்டு மணி நேரத்திற்கும் அதிகமாக நடந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதும் ஈடு செய்ய முடியாத இழப்பு உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்வது என்றே எனக்கு தெரியவில்லை என்றும் Vijay கண்ணீர் விட்டு அழுததாக கூறப்படுகிறது.
கேன்சலாக உள்ளார யாருக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை. அவருக்கு பாடி கார்டோ செல்லோ வீடியோவோ எச்சோலையும் கிடையாது அவர்கிட்ட. நாங்கள் போய் அவரை அடித்தா கூட யாரும் கேட்கக்கூட ஆள் கிடையாது.
கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகளை இழந்த பெற்றோர் ஒரு சிலரில் காலில் விழுந்து Vijay கண்ணீர் விட்டதாகவும் அங்கிருந்தவர்கள் தெரிவித்தனர்.
பேசுங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்துட்டாங்க. காலில் நாங்கள் உடனே பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு எல்லாருமே நாங்கள் தூக்கி விட்டோம். தூக்கிட்டு வேணாங்க சார், நாங்கள் தான் சார் அவங்க காலில் விழணும், நீங்கள் விழக்கூடாதுங்க சார், நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க சார், நீங்கள் கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா அங்கே வந்து கரெக்டாக நீங்கள் எல்லாமே பண்ணியிருக்கலாம் சார், அவங்க கொடுக்காத ஒரு இதுக்காக தான் சார் நீங்கள் என்ன சார் பண்ணீங்க அப்படி பேசிட்டு பேசினோம்.
கரூரில் இருந்து அழைத்து வந்த அனைத்து குடும்பத்தாரிடமும் முதலில் சென்னை அழைத்து வந்ததற்கு மன்னியுங்கள், மண்டபம் கிடைக்காததால் தான் என்னால் கரூர் வர முடியவில்லை என்று Vijay கூறியிருக்கிறார்.
உங்கள் குடும்பத்தில் ஒருவராக என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருப்பேன். உங்களுக்கு என்ன உதவி தேவை என்றாலும் நான் செய்து தருவேன் என்றும் Vijay உறுதியளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
அப்புறம் என்ன ஹெல்ப் பண்ணணுமோ நான் எல்லாமே பண்ணுறேங்கம்மா. அதேமாதிரி உங்கள் வீட்டுக்கு நான் என்னை ஒருத்தர் நினச்சிக்கோங்க, உங்களுக்கு நான் எல்லாமே துணையாக நான் இருக்குவேன். அண்ணனமோ தம்பியவோ மாமாவோ இந்த பிள்ளைக்கு நான் தாய்மா நான் கண்டிப்பாக நான் இருக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னென்ன படிப்பு செலவு, ஹாஸ்டல் செலவு எல்லாமே பண்ணுறேன்னு எல்லாமே சொல்லியிருக்காங்கண்ணா.
வேலை வாய்ப்பு, திருமணம், கல்வி என உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் நிறைவேற்றி தருவதாகவும் குடும்பத்தினர் கொடுத்த அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாகவும் Vijay உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் நிச்சயம் ஒரு நாள் உங்களை உங்கள் வீட்டிற்கு வந்து சந்திப்பேன் என Vijay உறுதியளித்திருப்பதாகவும் அங்கிருந்தவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்துக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சி போய் தான் இருக்கார். சாப்பிட்டார்.
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் மகேந்திரன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.